எங்கள் கட்சியின் சார்பாக நம்ம வந்து இன்று முதல் தொடங்குறோம் என்பதை மகிழ்ச்சியாக இப்போ நான் தெரிவிச்சுக்கிறேன் கேப்டன்கிட்ட வச்சு நாங்கள் எல்லாரும் கேப்டன்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி எங்களுடைய மாவ தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாரும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனுக்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்றையிலிருந்து பனிரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இந்த வந்து டெய்லி வந்து இங்கே விருப்ப மனு பெறப்படும் மார்னிங் டென் டு ஈவினிங் ஃபைவ் டெய்லி இருக்கும் பன்னெண்டாம் தேதி ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் நாங்கள் வந்து விருப்ப மனுக்களை வாங்க இருக்கிறோம் அந்த வகையிலே தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவருமே விருப்ப மனுவை வாங்கிக்கிட்டு இருக்காங்க எனவே இதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கேப்டன் ஆசீர்வாதத்தோடு தெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த தேர்தலில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அமோகமான வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் கூட்டணி வந்து உரிய நேரத்தில் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நான் அறிவிப்பேன் அனைவரும் தோழமை கட்சிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு கூட்டணி பேச்சுவார்த்தை ஆனா தமிழ் எங்க கட்சிக்கு மட்டும் ஒரு தனி ஃபார்முலா ஒரு வேர்டு வச்சிருக்கீங்க அப்படியெல்லாம் எதுவும் இல்லை உண்மையான கூட்டணி பேச்சுவார்த்தை அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிஞ்சு உரிய நேரத்தில் உங்களுக்கு அந்த தேதியை நாங்கள் அறிவிப்போம் எல்லாருமே தோழமை கட்சிகள்னு நான் சொல்லிட்டேன் ஒரு வார்த்தையில அப்போ ஃப்ரெண்ட்லியா எல்லாருமே எங்களோட வந்து பேசுகிறாங்க அது வந்து நான் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது ஆனா எங்கள் மாவட்ட செயலர் நிர்வாகிகள் தொண்டர்கள் இந்த முறை யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ மக்களும் விரும்பும் ஒரு கூட்டணியை தேமுதிகவும் விரும்பும் கூட்டணியை நிச்சயமாக இந்த முறை நாங்கள் அமைத்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போல தேமுதிக இடம்பெறும் அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அந்த மகத்தான ஒரு வெற்றி கூட்டணியை நிச்சயம் நாங்கள் கொண்டு வருவோம் அதை வந்து உரிய நேரத்தில் உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன் என்டிஏ கூட்டணியில் தேமுதிக உள்ளே வரணுன்ட்டு அதிமுக சார்பில் வந்து பலர் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க அது எந்த வகையில் ஒன்று இதுதான் சொல்கிறேன் இப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு கட்சியை நான் சொல்ல முடியாது இன்றைக்கி இருக்கிறது ஒன்று என்டிஏ கூட்டணி இன்னொன்று திமுக தலைமையிலான கூட்டணி இன்னொன்று தாவேக்கா விஜய் ஒரு பக்கம் அண்ணன் ஒரு பக்கம் எல்லாரும் தான் இருக்காங்க அதுதான் சொல்லண இன்றைக்கி எல்லாருமே கேப்டனுக்கும் தேமுதிகாவுக்கும் ஃப்ரெண்ட்லி தான் எல்லாருமே நட்புறவோடு அந்த வந்து எங்ககிட்ட பேசுகிறாங்க ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எதிர்காலத்திற்கும் எங்கள் கழகத்தினுடைய எதிர்காலத்திற்கு எது நல்லதோ எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியை உறுதியாக அமைப்போம் அதற்கான உரிய நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அந்த

ஃபைனல் வாக்காளர் லிஸ்ட் பட்டியல் நாங்கள் இறுதி செய்வோம் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவித்தோம் இரு திராவிட கட்சிகளும் ஒதுக்காத பட்சத்தில் தேமுதிக அது ஏசியங்களுக்கு நான் பதில் எப்பவுமே சொல்றது கிடையாது உங்களை யார் அப்படி சொன்னா எங்களுக்கு நான் எப்பவுமே பதில் சொல்றது கிடையாது அதனால நான் என் வாயிலிருந்து வர ஒரு வார்த்தை என்றால் அது அதிகாரப்பூர்வமானதாக இருக்கும் உண்மையானதாக இருக்கும் எங்களுக்கும் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க யூடியூப்பில் போச்சு சமூக வலைதளத்தில் போச்சு அதுக்கெல்லாம் நான் எப்பவுமே பதில் சொல்கிறது கிடையாது வேறங்க நன்றி நன்றி வணக்கம்